வானத்தில் ஜெட் விமானம் பறக்கும் போது அதன் பின்னால் வெள்ளை நிறத்தில் ஒரு கோடு தோன்றுவதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? இது உண்மையில் புகையா இல்லையா? அப்படி என்றால் என்ன? இன்று இந்த வீடியோவில் அதன் பின்னால் மறைந்துள்ள அறிவியல் உண்மையை பார்க்கலாம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு விஎஸ்கே தமிழ் இன்ஃபோவின் அன்பு வணக்கங்கள். வானத்தில் ஜெட் விமானங்கள் பறக்கும்போது அவற்றிற்கு பின்னால் தோன்றும் வெள்ளை நிற கோடுகள் புகை கிடையாது. அதாவது என்னவென்றால் அது ஒரு கான்ட்ரெயில் எனப்படும் ஒரு இயற்கையான அறிவியல் நிகழ்வாகும். கான்ட்ரெயில் என்பது கண்டென்சேஷன் ட்ரெயில், அதாவது நீராவி பாதை என்பதின் சுருக்கமாகும். வெள்ளை நிற கோடுகள் எவ்வாறு உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜெட் விமானங்களிலிருந்து வெளியேறும் சூடான நீராவி மற்றும் எரிபொருள் கழிவுகள். எரிபொருள் கழிவுகள்னு பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு மற்றும் நைட்ரஜன் டை ஆக்சைடு கலந்த கலவையாகும். சூடான நீராவி மற்றும் எரிபொருள் கழிவுகள் வானத்தில் உயரமான குளிர்ந்த பகுதிகளில் சந்திக்கின்றன. இந்த நீராவி உடனடியாக பனி துளி துளிகளாக உறைகிறது. பின்னர் அவை பனி படிகங்களாக மாறி வெள்ளை கோடுகளாக நமக்கு தெரிய ஆரம்பிக்கின்றன. ஓகே விஎஸ்கே ப்ரோ, எல்லா விமானங்களும் ஏன் இந்த கோடுகளை உருவாக்குதலை என்று தானே கொஸ்டின் கேட்குறீங்க. அது காற்றில் ஈரப்பதம் அதிகமாகவும் வெப்பநிலை மிகவும் குறைவாகவும் இருந்தால் மட்டுமே இந்த கோடு வந்து உருவாகும். இல்லைன்னா இந்த கோடு பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாமலே மறைஞ்சு போய்விடும். இதுதான் மெயினான ரீசன். ஓகே நண்பர்களே, அடுத்த முறை வானத்தில் இந்த மாதிரியான வெள்ளை கோடுகள் தோன்றுவதை பார்த்தால் இந்த கோடுகள் புகையல்ல, உறைந்த நீராவி என்பதனை நினைவில் கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.